அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கு பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பூஜை அறைக்கு தேவையான பூஜை குறிப்புகள் பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பூஜை குறிப்புகள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்ன்று நான் நம்புகிறேன். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, வெற்றிலையின் நுனியில் லக்ஷ்மியும் மத்தியில் சரஸ்வதியும் காம்பில் மூதேவியும் வாசம் செய்வதாக ஐதீகம். எனவே வெற்றிலை காம்பை கிள்ளிவிட்டு வெற்றிலையை நன்கு கழுவிய பிறகுதான் பூஜைக்கு பயன்படுத்த வேண்டும். வெற்றிலை நுனிபாகம் சாமியின் இடதுபுறமாக வருமாறு வைக்க வேண்டும். அப்பதான் வெற்றிலையின் காம்பு பகுதி வலதுபுறமாக இருக்கும். சாமிக்கு படைக்கும்போது வாழை இலை போட்டு படைக்கும்போது நறுக்கிய பகுதி சுவாமி படத்துக்கு வலதுபுறமாக இருக்க வேண்டும். மாலையில் வீட்டில் விளக்கேற்றும் முன்பு தானம் தர்மம் செய்து விடுங்கள். விளக்கேற்றிய பின்பு தானம் தர்மம் செய்யக்கூடாது. குழந்தைகளுக்கு ஆன்மீக நல வழிகாட்டு முறைகளையும் ஸ்லோகங்களையும் கண்டிப்பாக கற்றுத்தர வேண்டும். பெண்கள் தலைமுடியை வாரி முடித்து கொள்ள வேண்டும். தலைமுடியை விரித்து போட்டால் வீட்டில் லக்ஷ்மி தங்க மாட்டாள். பூஜை செய்யும்போது கடவுள்களின் போட்டோவை பூக்களை கொண்டு முகமும் பாதமும் மறைத்து விடக்கூடாது. முகமும் பாதமும் திறந்த நிலையில்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் சில பேர் பூக்களை கொண்டு மறைத்து பூஜை பண்ணக்கூடாது. செல்வத்துக்குரிய தெய்வங்களான வெங்கடாஜலபதி, லக்ஷ்மி, குபேரர் வீட்டில் வெளிப்புறம் பார்த்தவாறு மாட்டக்கூடாது. பூஜை அறையிலோ வீட்டில் தெய்வ படங்களை கிழக்கு பகுதியில் இருக்குமாறு தான் வைக்க வேண்டும். வணங்குபவர் தெற்கு பகுதியும் வடக்கு திசையை நோக்கி வணங்கலாம். தெற்கு திசையை நோக்கி தெய்வ படங்களை வைக்கக்கூடாது. பூஜை செய்பவர்களுக்கு தெற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு உட்கார்ந்து பூஜை செய்யவும் கூடாது. பூஜை அறையில் அதிகமாக தெய்வ படங்களை நெருக்கமாக வைத்து வழிபடக்கூடாது. ஒவ்வொரு தெய்வ படங்களுக்கும் இடையில் இடைவெளி விட்டு தான் வைக்க வேண்டும். நெய்வேத்தியம் செய்த தேங்காயை எடுத்து சமைத்து திரும்பவும் சாமிக்கு படைக்கக்கூடாது. அன்னம் பிரசாதம் எவர் சில்வர் பாத்திரத்தில் தெய்வத்திற்கு நெய்வேத்தியம் வைக்கக்கூடாது. அந்த பாத்திரத்தில் வாழை இலை வைத்து தான் படைக்க வேண்டும். திங்கள் கிழமை அன்றைக்கு பஞ்சால் செய்த திரியை தொடக்கூடாது. இந்த பூஜை குறிப்புகள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்றது நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. Thank you.